வானில் ஓர் அரிய நிகழ்வு. ஏன் எப்போது என்று தெரியுமா உங்களுக்கு?
வானியல் ஆர்வலர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் அரிய நிகழ்வு. வானியல் ஆர்வலர்களே, புகைப்படக் கலைஞர்களே, அடுத்து வரும் செப்டம்பர் மாதம் உங்கள் எல்லோருக்கும் அரிய விருந்து காத்திருக்கிறது.
வருகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஏழு அன்று நிகழப்போகும் ஃப்ளட் மூன் என்னும் முழு சந்திர கிரகணத்தால் நிலவு ஆழ்ந்த சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் வானில் கண்கவர் நிகழ்வாக நிலவு ஆழ்ந்த இரத்தச் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்க உள்ளது. இது ஃப்ளட் மூன் என அழைக்கப்படும் முழுமையான சந்திர கிரகண நிகழ்வு.
முழு சந்திரக்கிரகணம் நிகழும்போது பூமி சரியாகச் சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையே வரும். இதனால் பூமியின் இருண்ட நிழல் நிலவின் மீது முழுமையாக படர்ந்துவிடுமென்றாலும் சூரிய கிரகணத்தைப் போல நிலவு முற்றிலும் இருண்டு போகாது. மாறாக பூமியின் வளிமண்டலம் வழியாக சூரிய ஒளி வளைந்து செல்வதால் நிலவு சிவந்த நிறத்தில் ஒளிருமாம். இந்த சிவந்த நிறத்திற்கு பின்னால் ரேலே சிதறல் என்ற அறிவியல் நிகழ்வு உள்ளதாம். இதுவே சூரியன் உதயமாகும் போதும் அஸ்தமிக்கும் போதும் வானம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்களில் தோன்றுவதற்கும் காரணமாம். ஃப்ளட் மூன் பின்னால் உள்ள அறிவியல்: சூரிய ஒளி பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையும் போது காற்று மூலக்கூறுகளால் சிதறடிக்கப்படுகிறது. இதில் நீலம், ஊதா போன்ற குறுகிய அலைநீளங்கள் கொண்ட ஒளி சிதறிவிடும். ஆனால் சிவப்பு, ஆரஞ்சு போன்ற நீண்ட அலைநீளங்கள் கொண்ட ஒளி வளிமண்டலம் வழியே வளைந்து நிலவைச் சென்றடைகிறது. இதன் காரணமாகவே கிரகணத்தின் போது நிலவு செம்பு, ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிறத்தில் மின்னுகிறது. செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழும் சந்திர கிரகணம் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இதன் முழுமையான நிலை சுமார் எண்பத்திரண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீப காலத்தில் காணப்பட்ட மிக நீண்ட சந்திர கிரகணங்களில் ஒன்றாகும். இந்த அற்புதமான நிகழ்வை ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா கண்டங்களில் காணலாம். மேலும் உலகின் சுமார் எண்பத்தேழு விழுக்காடு மக்கள் இந்த வானியல் அதிசயத்தை நேரடியாக காண வாய்ப்புள்ளது.